விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே பொம்மையாபுரம் பகுதியில் பட்டாசு ஆலையில் வெடிவிபத்து ஏற்பட்டது. இவ்வெடிவிபத்தில் ஆறு தொழிலாளர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே பொம்மையாபுரம் கிராமத்தில் பாலாஜி என்பவருக்கு சொந்தமான சாய்நாத் பட்டாசு தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இந்த தொழிற்சாலையில் இன்று அதிகாலை எண்பதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பட்டாசு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்ட பொழுது வேதிப்பொருட்களில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக திடீர் வெடிவிபத்து ஏற்பட்டது. இவ்வெடிவிபத்தில் ஆறு தொழிலாளர்கள் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உடல் கருகி உயிரிழந்தனர். இது குறித்து காவல்துறையினரும் வருவாய்த்துறையினரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்டாசு ஆலையின் உரிமையாளர் உள்ளிட்ட நான்கு பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பாலாஜி, சசிபாலன், மேலாளர் தாஸ் பிரகாஷ் உட்பட நான்கு பேர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தலைமறைவாகியுள்ள பட்டாசு ஆலையின் உரிமையாளர்களை தேடி வருகின்றனர். பட்டாசு ஆலையில் வேதிப்பொருள் கலவையின் போது வெடிவிபத்து நடந்ததாக விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தெரிவித்துள்ளார்.
கெமிக்கல்ஸ் மிக்ஸ் பண்றப்ப ஏற்பட்ட ஒரு ஃப்ரிக்ஷன்னால ஆயிருக்குன்னு தான் ப்ரிலிமினரி இன்ஃபர்மேஷன். பட் ஒரு விரிவான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கோம். விரிவான விசாரணைக்கு பிறகுதான் முழு விவரங்கள் தெரிய வரும்.
So have you booked the case in, in, in this record?
S S நம்ம இதுல அந்த ஓனர் அண்ட் இருக்க ஃபோர்மேன் மேல we book case. S,
உள்வாடகைக்கு விட்டதா சொல்றாங்களா சார்?
அது விசாரணையில தான் தெரிய வரும். அது இப்போ யார் பேர்ல லைசன்ஸ் கொடுத்துருக்கோமோ அவங்க நடத்துனாங்களா இல்லை வேற யாரு கொடுத்தாங்களான்னு நமக்கு விசாரணையில தெரிய வரும். விசாரணை அடிப்படையில் நடவடிக்கை எடுப்போம். வழக்கு பதிவு பண்ணிட்டோம்.
இப்போ இந்த குடும்பத்தினர் சொல்லும்போது சொன்னாங்க, ஒரு வாரம் தான் வந்திருக்கு. முறையாக பயிற்சி இல்லாத அந்த வேலையில கொடுத்ததுனால அந்த விபத்து ஏற்பட்டு.
நம்ம எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுத்து தான் நம்ம வந்து அவங்க வேலையில எடுக்கணும். குறிப்பா அங்க இருக்கக்கூடிய ஃபோர்மேன், மேனேஜர்ஸ் எல்லாத்துக்குமே பயிற்சி கட்டாயம். பயிற்சி இல்லாம அவங்க வந்து ஃபேக்டரியில ரன் பண்ணக்கூடாது. இதுல ஒரு வாரம் தான் அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க முறையான பயிற்சி கொடுத்துட்டு அந்த தொழிலாளர்களை பயன்படுத்தியிருக்காங்களா இல்லையான்றத விசாரணையில தெரியும். இதெல்லாம் அடிப்படையில் அவங்க மேல குற்ற வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை எடுப்போம்.
சாத்தூரில் நிகழ்ந்த வெடி விபத்தில் தற்போது உயிரிழப்பு எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. அங்கு ஏற்பட்ட வெடி விபத்தில் தற்போது ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் பலர் சிக்கி இருக்கலாம் என்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சாத்தூர் அருகே பொம்மையாபுரம் பகுதியில் பட்டாசு ஆலையில் வெடி விபத்து ஏற்பட்டது. பட்டாசு ஆலை வெடி விபத்தில் சிக்கிய ஆறு பேர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். ஆலையில் பணி புரிந்து கொண்டிருந்த பலரை தேடும் பணியும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது.
தாங்க தாங்கிட்டு கடைசியில என்னை இப்படி உட்கார வச்சுட்டு போயிருச்சு சார்.
கோட்டையூரில் உள்ள பட்டாசு ஆலையில் வழக்கம் போல் ஊழியர்கள் வேலை செய்த போது இந்த துயர சம்பவம் நிகழ்ந்தது. வெடிமருந்து கலக்கும் அறையில் பட்டாசு மூலப்பொருளில் உராய்வு ஏற்பட்டதால் தீப்பற்றியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்போது ஏற்பட்ட வெடி விபத்தில் பட்டாசுகள் வெடித்துச் சிதறியதால் நான்கு அறைகள் தரைமட்டமாகின. இந்த கோர விபத்தில் வேல்முருகன், நாகராஜ், கண்ணன், காமராஜ், மீனாட்சி சுந்தரம், சிவக்குமார் ஆகிய ஆறு தொழிலாளர்கள் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். முகமது சுதீன் என்பவர் படுகாயமடைந்த நிலையில் அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ஆலையின் உரிமையாளர் உட்பட நான்கு பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். நிகழ்விடத்தில் மத்திய பெட்ரோலியம் மற்றும் வெடிபொருள் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். விருதுநகர் மருத்துவக் கல்லூரியில் வெடி விபத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை மாவட்ட ஆட்சியர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார்.